ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுகப்பிரசவத்துக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பிணிகள் கருத்தரித்த 36வது வாரங்கள்லேருந்தே பிரசவ வலியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் கன்சீவ் ஆன ஃபஸ்ட் நாள்லேயே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது நீங்கள் குழந்தை பிறக்கக்கூடிய தேதியை வந்து உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. டாக்டர் குறித்த நாள்லேருந்து 10 நாளுக்கு முன்போ இல்லை பின்போ வந்து குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறக்கலாம். இந்த கர்ப்ப காலத்தில் உங்கள் பேறு காலம் நெருங்கும் நேரம் வந்து சில அறிகுறிகள் தென்படும். நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ பீரியட் கரெக்டாக ஆனீங்க அப்படின்றத குறித்து வச்சுருக்கணும். அந்த நாள்லேருந்து 40வது வாரங்கள் கழித்து உங்களுக்கு பிரசவம் கண்டிப்பாக நடக்கும். இந்த சுகப்பிரசவத்தை அடைய வந்து பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயாராக வேண்டும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தவறாமல் எடுத்துக்கணும். லாஸ்ட்டு அந்த 4 வாரத்தில் உடலில் என்ன மாற்றங்கள் ஏற்படுன்றதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கர்ப்பிணி பெண்கள் கருவுற்ற காலத்துலேருந்து 9ஆம் மாதம் வரைக்குமே அதிகப்படியான சோர்வு ஏற்படும். ஆனால் உங்களுக்கு பிரசவம் ஆக போகுது அப்படின்டா அதுக்கு முன்னாடி சோர்வும் களைப்பும் நமக்கு தெரியாது. உங்கள் உடலில் சோர்வுக்கான அறிகுறிகள் இல்லாமல் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். இயற்கையாகவே பெண்களுக்கு வந்து பிரசவத்தை தாங்கக்கூடிய வலுவை வந்து கொடுக்கும். கர்ப்ப காலத்தில் நடக்கும்போதும் மூச்சு விடுதல் லேசான சிரமம் இருக்கும். ஆனால் பிரசவம் நெருங்கும் போது மூச்சு திணறல், மூச்சு விடுதலும் சிரமம் இருக்காது. ஏன்னா குழந்தை வந்து கர்ப்பப்பை வாய் நோக்கி நகர்ந்திருப்பதால் மூச்சு விடுதல் எளிதாக இருக்கும். அது மாதிரிக்கு சிறுநீர் மலம் கழிக்கும் உணர்வு ஏற்படும். இயற்கையாகவே கர்ப்ப காலத்தில் அடிக்கடி சிறுநீர் மலம் கழிப்பது போன்ற உணர்வு ஏற்படும். இந்த நேரத்தில் குழந்தையோட தலை வந்து இடுப்பெலும்பு பகுதிக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். இதனால் தலையானது வந்து சிறுநீர் பையை வந்து அழுத்து கொண்டே இருக்கும். அதுபோல் மலக்குடலையும் சேர்த்து அழுத்தும் குழந்தையோட தலை. சிறுநீர் பையில் சிறுநீர் வந்து தேங்கி இல்லாவிட்டாலும் கூட குழந்தையோட தலை அழுத்துறனால சிறுநீர் கழிக்க வேண்டிய உணர்வு வந்து ஏற்படும். இது வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். மோஷன் வர்ற மாதிரிக்கு உணர்வு இருந்தாலும் கூட நீங்கள் போய் உட்காந்தா கூட மோஷன் வராது, அது உணர்வு மட்டுமே இருக்கும். குழந்தையோட தலையானது பெல்விக் பகுதியில கொடுக்கும் அழுத்தத்தினால இதெல்லாம் ஏற்படுது. நெக்ஸ்ட்டு வந்து கருவுற்ற காலத்தில் 5வது மாதத்துலேருந்தே இறுதியிலேருந்தே குழந்தையோட அசைவு வந்து தொடங்கும். இவை நாட்கள் கூட கூட அதிகமாக இருக்கும். குழந்தையோட கை கால்கள் உதைப்பது நன்றாகவே உணர முடியும். தினமும் குறைந்தது 7 முறையாவது வயிற்றில் அசைவு ஏற்படும். இந்த பிரசவ காலம் நெருங்கும் போது குழந்தையோட அசைவு வந்து குறைந்திருக்கும். ஆனால் அசைவு இருக்கும், குறைவாக இருக்கும்.
குழந்தையோட அசைவு முழுமையாக தெரியலனா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து முதுகு வலி கர்ப்ப காலத்தில் உண்டாகக்கூடியது தான். ஆனால் பிரசவ காலத்தில் இது வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். சிலருக்கு பிறப்புறுப்பில் லேசான வலியும் கூட இருக்கும். பிரசவ வலி வரும்போது கருப்பை வந்து சுருங்கி விரிய தொடங்கும். ஆரம்பத்தில் வலி குறைஞ்சும் பிறகு நேரம் ஆக ஆக வலி வந்து அதிகரிக்கும். இந்த வலி வந்து இடைவெளி விட்டு விட்டு வரும். பொய்யாக வலியாக இருந்துச்சுன்னா வலி தொடர்ந்து வரும். குழந்தை வந்து உங்கள் பெண் உறுப்பின் வழியாக வர்றதுக்கு உங்கள் செர்விக்ஸ் பகுதியில் அழுத்தம் கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ வந்து வெள்ளை நிறத்தில் சளி போன்ற திரவம் வந்து சுரக்கும். இது நார்மல் வெள்ளைப்படுறது மாணிக்கு இல்லாமல் அடர்த்தியாக இருக்கும். சில பெண்களுக்கு ரத்தப்போக்கு கூட உண்டாகும். நெக்ஸ்ட்டு உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அம்னோட்டிக் திரவம் வந்து பிரசவ காலத்தில் உடைஞ்சு நீரை வெளியேற்றும். இந்த நீர் வந்து சிறுநீர் போல் மஞ்சள் நிறத்திலோ இல்லை துர் நாற்றமோ இருக்காது. ஆனால் இது சிறுநீர் அப்படின்ட்டு பல பெண்கள் நினைப்பாங்க. இந்த பனிக்குட நீர் தானாகவே வெளியேறும். அப்படி வெளியேறுச்சுன்னா உங்கள் குழந்த பிறக்க போகுதுன்னு அர்த்தம். பனிக்குட நீர் உறைஞ்சதுமே டிலே பண்ணாமல் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். நான் சொன்ன இந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சுகப்பிரசவமுக்கான அறிகுறிகள் தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் லேபருக்கு தயாராக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க.